ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
அலங்கார முடிக்கிரண இரண்டாறு முகத்தழகிற்கு அசைந்தாடு குழை கவச்ச திரளோடும். அலங்கார முடிக்கிரண இரண்டாறு முகத்தழகிற்கு அசைந்தாடு குழை கவச்ச திரளோடும். அலந்தாம மணி திரளை புரண்டாட நிறை தகரத்து அணிந்தாழி வனை கடக சுடவேலும். அலந்தாம மணி திரளை புரண்டாட நிறை தகரத்து அணிந்தாழி வனை கடக சுடவேலும். அணிந்தாழி வனை கடக சுடவேலும். அணிந்தாழி வனை கடக சுடவேலும். சிலம்போடு மணி சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேறி மணத்த மலர் புனைபாதம். சிலம்போடு மணி சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேறி மணத்த மலர் புனைபாதம். திமிதோதி திமி திமிதி தனந்தான தன தனன தினந்தோறும் நடிப்பதும புகழ்வேனோ. திமிதோதி திமி திமிதி தனந்தான தன தனன தினந்தோறும் நடிப்பதும புகழ்வேனோ. தினந்தோறும் நடிப்பதும புகழ்வேனோ. தினந்தோறும் நடிப்பதும புகழ்வேனோ. இலங்கேசர் வனத்துள்வன குரங்கேவி அழப்புகையிட்டு இளந்தாது மலர் திருவை சிறுநீளும். இலங்கேசர் வனத்துள்வன குரங்கேவி அழப்புகையிட்டு இளங்காது மலர் திருவை சிறைமீளும். இளங்கால முகில் கடுமை சரங்கோடு கரத்தில் எடுத்து இருகான நடக்கும் அவர்க்கு இனியோனே.
இளங்காள முகில் கடுமை சரங்கோடு கரத்திலெடுத்து இருங்கான நடக்கும் அவர்க்கு இனியோனே. இருங்கான நடக்கும் அவர்க்கு இனியோனே. இருங்கான நடக்கும் அவர்க்கு இனியோனே.
குலங்கோடு படைத்த சுரர் பெருஞ்சேனை அழிக்க முனை
கொடுந்தாரை வெயிற் அயிலை தொடும் வீரா.
குலங்கோடு படைத்த சுரர் பெருஞ்சேனை அழிக்க முனை
கொடுந்தாரை வெயிற் அயிலை தொடும் வீரா. கொழுங்காவின் மலர் பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே.
கொழுங்காவின் மலர் பொழிலில்
கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடு துறை குமர பெருமாளே. குரங்காடு துறை குமர பெருமாளே. குரங்காடு துறை குமர பெருமாளே. திமிதோதி திமி திமிதி தனதான தன தனன தினந்தோறும் நடிப்பது புகழ்வேனோ. குரங்காடு துறை குமர பெருமாளே. குரங்காடு துறை குமர பெருமாளே.
குரங்காடு துறை குமர பெருமாளே. குரங்காடு துறை குமர பெருமாளே.
அலங்கார முடிக்கிரண திரண்டாறு முகத்தழகிற் கசைந்தாடு குழை கவசத் திரள் தோளும். அலங்காரமான கிரீடம், ஒளி திரண்டுள்ள ஆறு முகங்களிலும் அழகுடன் அசைந்து ஆடுகின்ற குழைகள், கவசம், திரண்ட தோள்களின் மேலே அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்த கரத்து அணிந்த ஆழி வனை கடகச் சுடர்வேலும். திருப்தி தரும்படியான தாமம் பூமாலைகள், ரத்தின மணிக்கூட்ட மாலைகள் புரண்டாடும் காட்சி வரிசையாய் அமைந்தனவும் திருக்கரங்களிலே அணியப்பட்டனவுமான மோதிரம், புனைந்துள்ள வீரகடகம் கங்கணம், ஒளி வீசும் வேல், சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்து அதிர சிவந்தேரி மணத்த மலர் புனை பாதம். சிலம்பு அழகிய வேத ஒலி காட்டும் சலங்கை சதங்கை இவைகள் ஓசை மிகுந்து ஒலி செய்ய செந்நிறம் மிக்கு நறுமணம் வீசும் மலர்கள் புனைந்துள்ள திருவடிகள் திமிந்தோதி திமி திமித்தி தனந்தான தனத்தனன தினந்தோறு நடிப்பது மற்புகழ்வேனோ. திமிந்தோதி திமி திமிதி தனந்தான தனத்தனன என்னும் வகையிலே நாள்தோறும் நீ நடனம் செய்யும் அழகு ஆகிய இவைகளையெல்லாம் மண் நன்றாக நிரம்ப நான் சொல்லுவேனோ, சொல்லி துதிக்க மாட்டேனோ. இலங்கேசர் வனத்துள் வனக்குரங்கேவி அழற் புகையிட்டு இளம்தாது மலர் திருவை சிறை மீளும். இலங்கை தலைவனான ராவணனுடைய அசோக வனத்திலே அழகுள்ள அல்லது காட்டில் வாசம் செய்யும் குரங்கை அனுமாரை அனுப்பி அவரால் இலங்கையில் நெருப்பின் புகையை கிளம்ப வைத்து மென்மை வாய்ந்த பூந்தாதுக்களை மகரப்பொடியை கொண்ட செந்தாமரை மலர்களை விற்றிருக்கும் லக்ஷ்மியாம் சீதையின் சிறையை மீட்ட இளம் காளமுகில் கடுமை சரம் கோடு கரத்திலெடுத்து இரும் காண நடக்கும் அவர்க்கு இனியோனே. இளமை வாய்ந்தவரும் கரிய மேக நிறம் கொண்டவரும் கொடிதான சரம் அம்பையும் கோடு வளைந்த வில்லையும் அல்லது கடுமை கோடு சரம் கடுமையும் கோடு கொடுமையும் கொண்ட அம்பை கையிலே கொண்டவரும் தந்தையின் சொல்வழியே இருண்ட பெரிய காட்டிலே நடந்து வனவாசம் செய்தவருமான ஸ்ரீராமருக்கு திருமாலுக்கு இனியவனே உகந்தவனே. கொலங்கோடு படைத்து அசுர பெரும்சேனை அழிக்க முனை கொடுந்தாரி வெயிலுக்கு அயலை தொடும் வீரா. குலம் கூட்டமான இனத்தாரையும் கொடுமையும் கொண்டிருந்த அசுரர்களின் பெரிய சேனையை அழிக்க போர்முனையிலே கொடியதும் கூர்மை உடையதும் வெயிற்கு ஒளிக்கு பேர் போனதுமான வேலாயுதத்தை பிரயோகித்த வீரனே, அல்லது சேனையை அழிக்க போர்க்களத்தில் கொடிய முன்னணி படையின் வெயில் போன்ற கொடுமையை குலைக்க வேலை செலுத்தின வீரனே. கொழுங்காவின் மலர் பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடுதுறை குமரப் பெருமாளை. செழிப்புள்ள சோலையிலும் பூஞ்சோலைகளிலும் கரும்பு ஆலைகள் வேலை செய்யும் ஒலி கேட்கும் குரங்காடுதுறையிலே குமரப் பெருமாளே, நீ நடனம் செய்யும் அழகு ஆகியவைகளையெல்லாம் நாள்தோறும் நான் நன்றாக சொல்லி துதிக்க மாட்டேனோ.
குரங்காடுதுறை என்று இரண்டு தலங்கள் கும்பகோணம் அருகே உள்ள காவிரியின் தென்கரையிலும் வடகரையிலும் உள்ளன. அவை தென்குரங்காடுதுறை, வடகுரங்காடுதுறை என்று சொல்லப்படுகின்றன. நமது மாக்ருதா புஷ்பமாலை திருப்புகழ் புத்தகத்தின் பதிப்பாசிரியர் மதிப்பிற்குரிய வலையப்பேட்டை திரு ராகிருஷ்ணன் அவர்கள் அருணகிரியார் பாடல் பெற்ற தலம் வடகுரங்காடுதுறை என குறிப்பிடுகிறார். இணையதளங்களில் இரண்டை பற்றிய குறிப்புகள் உள்ளதால் இரண்டு தலங்களையும் தரிசிப்போம். திருவிடைமருதூரிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் நெடுஞ்சாலையில் கோவிந்தபுரம் கடந்து சுமார் 3.5 கிலோமீட்டர் தொலைவு சென்றால் தற்பொழுது ஆடுதுறை எனப்படும் திருக்குரங்காடுதுறை திருத்தலத்தை அடையலாம். காவிரி நதியின் தென்கரையில் அமைந்துள்ளதாலும் ராமாயணத்தில் வரும் சுக்ரீவன் இங்கு இறைவனை வழிபட்டதாலும் இத்தலம் தென்குரங்காடுதுறை என்றும் பெயர் பெற்றது.
குகைக்கு சென்ற தன் அண்ணன் வாலி இறந்து விட்டதாக கருதி மற்றவர்கள் சொன்னதன் பேரில் தன் தவறான அனுமானத்தால் முடிசூட்டி கிஷ்கிந்தைக்கு அரசனாகி இருந்ததால் அண்ணனுக்கு தீங்கிழைத்து விட்டதாக கருதிய சுக்ரீவன் அதற்கு பிராயச்சித்தம் தேடினான். மேலும் அண்ணனால் தனக்கு ஆபத்து நேர்படாமல் இருக்கவும் சிவபெருமானை வேண்டினான். தன்னை சரணடைந்த சுக்ரீவனை அன்னப்பறவையாக உருமாற்றி வாலியிடமிருந்து காப்பாற்றி அருள் புரிந்தார் ஆடுதுறை ஈசன். இதனால் அவர் ஆபத் சகாயேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார் என்று தலபுராணம் சொல்லுகிறது. அம்மையின் திருநாமம் பிரபாலவல்லி என்றும் பவடக்கொடி என்றும் வழங்கப்படுகிறது. இந்த ஆலயம் கிழக்கு நோக்கி 3 நிலை ராஜகோபுரத்துடனும் 2 பிராகாரங்களுடனும் விளங்குகிறது. கோபுர வாசலை கடந்து சென்றால் கொடிமரத்து விநாயகரையும் பலிபீடத்தையும் சிறு மண்டபத்துக்குள் உள்ள நந்தியையும் காணலாம். அகன்ற வெளிப்பிராகாரத்தை வலம் வந்து உள்ளே சென்றால் மணிமண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்தின் தென்புறச் சுவரில் இத்தலத்தின் தேவார பதிகங்களும் திருப்புகழ் பாடல்களும் வடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது வாசலின் முன்பாக நின்று நிமிர்ந்து பார்த்தால் வானரங்களின் ராஜனும் தனது சகோதரனுமான வாலியின் கொடுமையிலிருந்து மீள சுக்ரீவன் சிவபூஜை செய்வதும், சுக்ரீவனை இறைவன் அன்னப்பறவையாகவும் அவன் தேவியை பாரிஜாதம் எனும் பவள மல்லிகை மரமாகவும் உருமாற்றி அருளிய தலவரலாற்று காட்சி சுதை சிற்பமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. வலதுபுறம் தெற்கு நோக்கிய தனி சந்நிதியில் அம்பாள் தேஜஸ்வினியாக காட்சி அருள்கிறார். உட்பிராகாரத்தின் இடதுபுறத்தில் நால்வர் உள்ளனர். மேற்கு திருமாலப்பத்தியில் உள்ள 7 சந்நிதிகளில் முறையே வாயுமூர்த்தி, மகா கணபதி, காசி விஸ்வநாதர், சுக்ரீவனுக்கு அருள் புரியும் சுவாமி மற்றும் அம்பாள், வருணலிங்கம், விசாலாட்சி, வள்ளி தேவியான சமேத முருகப்பெருமான், இந்திரலிங்கம், குபேரலிங்கம், கஜலட்சுமி ஆகியோர் அருள்பாலிக்கிறார்கள். வடக்கு பிராகாரத்தில் கிணறும் நடராஜர் சன்னதியும், வடகிழக்கு மூலையில் நாகர், ஸ்வர்ணகால பைரவர், சூரியர், சனி பகவான், பானலிங்கம், ஹரதத்தர், நவகிரகங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஆலய முருகப்பெருமான் சிறப்புக்குரியவர். சுவாமியின் கருவறை சுற்றியுள்ள அண்ணாமலையாரின் கண்களும் முருகப்பெருமானின் கண்களும் சமதளத்திலே நேருக்கு நேராக சந்திப்பது போன்று வேறு எந்த ஆலயத்திலும் காண முடியாத ஒரு காட்சியை காணலாம். ஒரு குடும்பத்தில் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த தந்தை மகன் இவ்வாலயம் வந்து முருகப்பெருமானை வேண்டி பரிகார பூஜை செய்து கொண்டால் வினைகளிலிருந்து தப்பிக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் 5, 6, 7 தேதிகளில் சூரியனது ஒளிக்கிரணங்கள் சந்நிதிக்கு எதிரில் உள்ள சூரிய தீர்த்தத்தில் பிரதிபலித்து சுவாமி மீது படுகின்றது. பைரவரும் அகஸ்தியரும் வழிபட்ட தலம். கண்டராதித்த சோழன் மனைவியார் கட்டிய கற்றளி. சோழ பாண்டியர் கால கல்வெட்டுகளில் இத்தலம் தென்கரை திரைமூர் நாட்டு திருக்குரங்காடுதுறை, பூபால கொலவல்லி வடநாட்டு திருமூர் நாட்டு திருக்குரங்காடுதுறை என குறிக்கப்படுகிறது. சுவாமியை திருக்குரங்காடுதுறை மாதேவர் என்று கல்வெட்டு குறிப்பிடுகிறது. தில்லை பொன்னம்பலத்தில் ஆனந்த நடனம் ஆடி அருளினார். அந்த நடனத்தை கண்டுகளிக்க இயலாத அகஸ்தியரும் ஏனைய முனிவர்களும் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க குரங்காடுதுறை குழகனார் ஆனந்த நடனம் ஆடி அருளினார். அதனால் இப்பகுதிக்கு நடராஜபுரம் என பெயர் பெற்றது. தெற்கு பிராகாரத்தில் அகஸ்தியர் நடராஜர் திருவுருவப் படைப்பு சிற்பங்களை காணலாம். அகஸ்தியர் சிவத்தலங்கள் பலவற்றை தரிசித்துக் கொண்டு வரும் பொழுது இத்தலத்தை வந்தடைந்தார். இங்கே ஸ்வர்ண பைரவர் திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பல வரங்களை பெற்று மகிழ்ந்தார்.
ஸ்வர்ண பைரவரை சிறப்போடு பூஜனை செய்து அன்புடன் வழிபட்டால் நினைத்த காரியம் எளிதில் கைகூடும், தீராத நோய்கள் தீரும், தனம் தானியம் பெருகும், புகழ் உண்டாகும். ஹனுமன் ஒரு சமயம் திருக்கைலி மலையில் கல்லும் கரைந்து உருகும்படி இசை பாடிக் கொண்டிருந்தார். அவ்வழியே வந்த நாரதர் அந்த இசையை கேட்டு மெய்மறந்து அங்கே அமர்ந்திருந்தார். பிறகு புறப்படும் பொழுது கீழே வைத்திருந்த மகதி எனும் வீணை மீது பனி மூடியதால் எடுக்க இயலாமல் புதைந்திருந்தது. அது கண்ட நாரதர் வெகுண்டு அனுமானை நோக்கி, உன் இசையை நீ மறப்பாயாக என்று சபித்தார். பின்னர் மனம் வருந்திய அனுமார் தன்னுடைய மன்னவன் சுக்ரீவன் வழிபட்ட இத்தென்குரங்காடுதுறைக்கு வந்து ஆபத்சகாயரை மனமுருகி வழிபட்டார். மறந்து போன இசைஞானத்தை மீண்டும் பெற்று களைப்படைந்தார். அறதத்தர் என்பவர் கஞ்சனூரில் அவதரித்த வைணவ பக்தராவார். இவர் இளம்பருவம் முதற்கொண்டே சிவபக்தி மிக்கவராக கஞ்சனூரில் உள்ள சிவாலயத்தில் எழுந்தருளியிருக்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு சிவஞானம் கைவரப் பெற்றார். பழுக்க காட்சி இரும்பு முக்காலி மீது நின்று சிவபர தத்துவத்தை தாபித்தவர். இவர் நாள்தோறும் கஞ்சனூர், திருக்கோடிக்கா, திருவாலங்காடு, திருவாவடுதுறை, ஆடுதுறை, திருமங்கலக்குடி, திருமாந்துறை ஆகிய 7 சிவஸ்தலங்களையும் தரிசித்த பின்னரே உணவு கொள்ளும் நியமம் உடையவர். ஒரு நாள் வழக்கம் போல ஆடுதுறையை வழிபட்டு மீளும் பொழுது மழை பெய்தது, இருளும் அடர்ந்தது, வழியறியாமல் திகைத்து நின்றார். ஆபத்சகாயேஸ்வரர் வயோதிக அந்தண வடிவம் கொண்டு கோல் தாங்கிய கையனராய் அவருக்கு வழித்துணையாக சென்று அவரது இல்லத்தில் அவரை விட்டு வந்ததாக கூறுவார்கள். வைணவ பெண் ஒருத்தி திருமங்கலக்குடியில் வாழ்ந்து வந்தாள். அவள் ஆபத்சகாயேஸ்வரர் மீது அளவற்ற பக்தி கொண்டு வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் நிறைய மாத கர்ப்பிணியாகிய அவள் ஆடுதுறை அரணை தரிசிக்க வந்தாள். தரிசித்து திரும்பும் பொழுது காவிரி ஆற்றில் வெள்ளம் பெருகியது. ஓடக்காரனும் இல்லை. ஊர் செல்ல இயலாமல் உடல் நோக இவ்வாலயத்தை வந்தடைந்தாள். ஆபத்சகாயேஸ்வரரை மனமுருக வேண்டினாள். அப்பெருமான் தாயும் நீயே தந்தையும் நீயே என வரும் திருஞான சம்பந்தர் வாக்கின்படி தாயாக தோன்றி உதவி அருளினார். சுகப்பிரசவமாயிற்று. பின்னும் அவர் திருமங்கலக்குடிக்கு சென்று அவர் பெற்றோரிடம் சுகப்பிரசவ செய்தியை சொல்லி தாயும் சேயும் நலம் சென்று அழைத்து வாருங்கள் என்றார். அவர்கள் தாங்கள் எந்த ஊரினர் என்று வினவ மருத்துவக்குடி என்று சொல்லி இருப்பிடம் வேண்டார் என்று சொல்லுவார்கள். இத்தலத்தில் சூரியனுக்கும் சனிக்கும் விசேஷ ஆராதனைகள் செய்து வழிபட்டால் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டாகும் மனக்கசப்பும் விரோத குணமும் நீங்க பெற்று இன்புறுவார்கள் என்பது உண்மை. திருஞான சம்பந்தர் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 31வது தலமாகும். சரி, வட திருக்குரங்காடுதுறை பற்றி பார்ப்போம். கோங்கமே குரமமே கொழு எனும் தேவார பதிகத்தை திருஞான சம்பந்தர் பாடி அருளிய தலம். குரங்கினால் பூசிக்க பெற்று காவிரிக்கு வடகரையில் இருப்பதால் இது வட குரங்காடுதுறை எனும் பெயர் பெற்றது. இது கும்பகோணத்திலிருந்து திருவையாற்றிற்கு போகும் பெருவழியிலே இருக்கிறது. திருவையாற்றிலிருந்து வந்தால் கிழக்கே 6 மைல் தூரத்தில் இருக்கிறது. இறைவரின் திருப்பெயர் தயாநிதீஸ்வரர், அழகு சடைமுடிநாதர், கொலை தலை வணங்குநாதர், வாலிநாதர், சிட்டிலிங்கநாதர். இறைவியின் திருப்பெயர் ஜட்டாமுகுடேஸ்வரி, அழகு சடைமுடி அம்மை. தீர்த்தம் காவிரி, ஸ்தலமரம் தென்னை. ஒரு முகம் 4 கரங்களுடன் தேவியர் சூழ நின்ற கோலத்திலே முருகன் காட்சியளிக்கிறார். இத்தலம் அருகில் பட்டுக்குடி என்ற ஊரில் உள்ள திருக்கோயிலில் அறுமுகப் பெருமான் 12 கரங்களுடன் திகழும் அற்புத வடிவம் காணலாம்.
வாலி வழிபட்டு பேறு பெற்ற ஸ்தலம். இச்செய்தி கோலமா மலரோடு தூபமும் சாந்தமும் கொண்டு போற்றி வாலியார் வழிபட பொருந்தினார் என்னும் இத்தல பதிகச் செய்யுள் வழிகளால் விளங்குகிறது. இவ்வூர்கோயிலில் சோழ மன்னர்களில் கோப்பரகேசரிவர்மன், பாண்டியன் தலைகொண்ட கோப்பரகேசரிவர்மன், முதலாம் ராஜராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழன் இவர்கள் காலங்களிலும் பாண்டியரில் கோச்சடைய பன்மரான திருபுவன சக்கரவர்த்தி விக்கிரமபாண்டிய தேவன் காலத்திலும் பொறிக்கப்பெற்று கல்வெட்டுகள் இருக்கின்றன. பரகேசரிவர்மர், பாண்டியன் தலைகொண்ட கோப்பரகேசரிவர்மா இவர்கள் காலங்களின் கல்வெட்டுகள் இவ்வூரை வடகரை மிறை கூற்றத்து எயினனூர் திருக்குரங்காடுதுறை என்றும், முதலாம் ராஜராஜன் கல்வெட்டு வடகரை விரை கூற்றத்து திருக்குரங்காடுதுறை என்றும், மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டு வடகரை விக்ரம் சோழ வளநாட்டு மிறை கூற்றத்து திருக்குரங்காடுதுறை என்றும் கூறுகின்றன. இத்திருக்கோயிலின் திருநடை மாளிகை திருப்பணி 79 வடநாட்டு பெரிய நாட்டாரும் 18 விஷயத்தாரும் வரி வசூலித்து கட்டியதாகும். இந்த திருக்கோயில் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. சுவாமிக்கு 3 காரண பெயர்களும் உண்டு. வாலிக்கு வால் வளர அருள் செய்ததால் வாலிநாதர் என்றும், கர்ப்பிணி பெண் தாகம் தீர்த்த தென்னை மரக்கொலையை வளைத்து கொடுத்ததால் கொலை வணங்கிநாதர் என்றும், ஒரு சிட்டுக்குருவிக்கு மோட்சமளித்ததால் சிட்டிலிங்கேஸ்வரர் என்றும் பெயர்கள் உண்டு. சில அபராதம் நீங்க ஹனுமன் பூஜை செய்த 5 கோயில்களுள் இதுவும் ஒன்று. தட்சிணாமூர்த்தியை பூஜிக்க குருபலம் வேண்டுவோர் வருவர். அதே போல கர்ப்பிணி பெண்களும் தயாநிதீஸ்வரர் பேர் வருவதுண்டு. கல்லினால் செய்யப்பட்ட நடராஜர், சிவகாமி, விஷ்ணு துர்கை, அர்த்தநாரீஸ்வரர் ஆகியோர் கோயிலின் சிறப்பை கூட்டுகிறார்கள். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் ஆகிய பாடி பரவிய ஸ்தலம் இது. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தைச் சேர்ந்தது. முருகாசரணம். குகராமார்ப்பணமஸ்து.